விருச்சிக ராசி நண்பர்களுக்கான மே மாத ராசி பலன்கள். நீங்கள் எதிர்பார்த்த நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய மாதம். விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் அவங்களுடைய திறமைக்கு உண்டான பண வரவு இருக்கான்னு கேட்டால் இல்லை. அவங்க எதிர்பார்க்குற பண இருக்கு பண வரவு இருக்கான்னு கேட்டால் இல்லை. கடந்த சில வருடங்களாக என்ன கேட்டிங்கன்னா இந்த விருச்சிக ராசிக்கு கடந்த ஒரு எட்டு பத்து வருஷமாகவே மரியாதை இல்லை, பண வரவு இல்லை, நடு ரோட்டில் சங்கடப்பட்டுட்டு இருக்காங்க, அவமானப்பட்டுட்டு இருக்காங்க. இதெல்லாம் மாறுமா சார் எங்களுக்கு அப்படின்னா, மாற்றங்கள் வரக்கூடிய நேரம் ஆரம்பித்து விட்டது. உங்களுடைய வாழ்க்கையில கஷ்டங்கள் நிவர்த்தி ஆகக்கூடிய நேரம் வந்து விட்டது. சுகானுபவங்கள் ஏற்படும், சொத்து சேர்க்கை ஏற்படும், வருமான அதிகரிப்பு, பணம் இல்லாதவங்களுக்கு பண வரவு ஏற்படும். குறிப்பாக தொழில் அமையக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகின்ற மாதமாக இந்த மாதம் இருக்க போகிறது. குரு உங்களுக்கு சப்போர்ட்டிவாக இருக்கார். மாதம் முழுவதும் ஏழாம் இடத்துல இருந்தாலும் சரி, எட்டாம் இடத்துக்கு போனாலும் சரி, உங்களுக்கு சப்போர்ட்டிவாக இருக்கார். எல்லாரும் உங்களுக்கு சப்போர்ட் தான். சனி சப்போர்ட்டாக இருக்கார், குரு சப்போர்ட்டாக இருக்கார், ச சுக்கிரன் சப்போர்ட்டிவாக இருக்கார், புதன் சப்போர்ட்டிவாக இருக்கார். ஆனால் கெடுதல் யாருக்கிட்டேன்னா உங்ககிட்ட தான். என்ன காரணம்னா செவ்வாய் வந்து நீச்சஸ்தானத்தில் இருக்கார், ஒன்பதாம் இடத்துல நீச்சமாக இருக்கார். அதனால உங்களுக்கு என்ன அப்படின்னா உங்கள் பேரில் நம்பிக்கை இல்லை. உலகமே உங்கள் பேரில் நம்பிக்கை வச்சிருக்கு. ஆனால் நீங்கள் என்ன சொல்லுவீங்க, எனக்கு இதெல்லாம் தெரியாதுப்பா, எனக்கு இதுக்கும் சம்மந்தம் இல்லை, எனக்கு பயமாக இருக்குது, எனக்கு நான் இது வரைக்கும் பழக்கம் இல்லை. அதாவது எப்படிடா தட்டி கழிக்கலான்னு நினைக்கிறதுல நீங்கள் தான் இப்போதைக்கு நம்பர் ஒன். உங்கள் பேர்லேயே உங்களுக்கு நம்பிக்கை இழப்பு ஏற்படுறதுக்கு செவ்வாய் காரணமாக இருப்பார். அதனால் நீங்கள் கவலைப்பட வேண்டாம். மன தைரியம் குறைகின்ற மாதமாக இருந்தாலும் குருவின் பார்வை பலம் உங்களுக்கு தைரியத்தை கொடுத்து வருமானத்தை ஏற்படுத்தும், வாக்கு சாதுரியத்தை ஏற்படுத்துகின்ற மாதமாக இருக்கும். நீங்கள் இத்தனை நாளாக கடந்த எனக்கு தெரிஞ்சு கிட்டத்தட்ட ஒரு எட்டு வருஷமாக நீங்கள் எதிர்பார்த்துட்டு இருந்த பண வரவு, இத்தனை நாளாக எனக்கு பணம் வரல சார், பத்தலை சார், பத்தலை சார்னு சொன்னீங்கல்ல, அந்த பணம் பட்டலை பத்தலைங்கிறத சொல்லதை இனிமேல் சொல்ல மாட்டீங்க. சார் எனக்கு பணத்தை எண்றதுக்கு எனக்கு நேரம் இல்லை சார், எனக்கு வருமானம் ஜாஸ்தியாகிடுது சார், வீட்டில் சு எனக்கு மரியாதை கொடுக்குறாங்க சார், ஆனால் என்னால் வந்து வீட்டில் நிம்மதியாக தூங்க முடியல, வெளியில் நிறையா சுற்றுறேன் சார், ட்ராவல் நிறையா இருக்குது சார் அப்படின்னு சொல்லக்கூடிய மாதமாக இருக்கும். ஸோ இந்த மாதத்திற்கு உண்டான சாதகமான நாட்கள், அதாவது மே மாதத்தில் விருச்சிக ராசிக்கு சாதகமான நாட்கள்னா மே ஒன்றாம் தேதி மத்தியானம் மூணு மணி வரைக்கும், அதன் பிறகு மூணாம் தேதி ஆரம்பித்து நான்கு ஐந்து ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்தாம் தேதி. இந்த பத்தாம் தேதி அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு வந்து மத்தியானம் ஒன்னே முக்கால் மணி வரைக்கும். அதன் பிறகு பதிமூணாம் தேதி பதினாலு பதினைந்து பதினாறு பதினேழு பதினெட்டு பத்தொம்போது இருபதாம் தேதி இருபதாம் தேதி காலை எட்டு மணி வரை. அதன் பிறகு இருபத்தி நாலாம் தேதி ஆரம்பித்து இருபத்தைந்து இருபத்தாறு இருபத்தேழு இருபத்தி எட்டாம் தேதி மதியம் ஒரு மணி வரை, அதுக்கப்புறம் முப்பதாம் தேதி மத்தியானம் ஒன்னே முக்கால்லேருந்து ஆரம்பித்து முப்பத்தி ஒன்று வரைக்கும் உங்களுக்கு சாதகமான நாட்களாக இருக்கும். அதாவது உங்களுக்கு பண வரவு, தொழில் விருத்தி, உத்தியோகமேன்மை, வாக்குச்சாதுரியம், குடும்பத்தில் அந்யோன்யம், இப்படி ஏகப்பட்ட நல்ல விஷயங்கள். உங்கள் ஆரோக்கியம், உங்களுடைய வண்டி வாகன சேர்க்கை ஏற்படுறதுக்கு, உங்களுடைய தாயாரின் ஆரோக்கியத்தில் முன்னேற்றம், உங்களுக்கும் தாயாருக்கும் மனஸ்தாபம் இருந்ததுன்னா அதில் ஒற்றுமைத்தன்மை ஏற்படுவதுன்னு ஏகப்பட்ட நல்ல விஷயங்கள். சார் எனக்கும் என் பொண்ணுக்கும் எனக்கும் என் பையனுக்கும் பிரச்சனை இருக்குது சார்னு கேட்குறவங்களுக்கெல்லாம் உங்கள் வீட்டில் இது வரைக்கும் எப்போ பாரு சண்டை தான் இருந்தது, இப்போ போக வர பல்லாக்கு இருக்கக்கூடிய நேரம். பல்லாக்கு இருக்குது அப்படின்னாலே உங்கள் வீட்டில் யாராவது உறவுகள் வர வந்துட்டு இருப்பாங்க. திருமண பேச்சுவார்த்தைகள் சந்தோஷத்தை ஏற்படுத்தும், சுப செலவுகள் ஏற்படுகின்ற வாய்ப்பு இருக்குது. இந்த மாதத்தில் மன சஞ்சலத்தை ஏற்படுத்துகின்ற, வார்த்தை தடுமாற்றத்தை ஏற்படுத்துகின்ற சந்திராஷ்டம நாட்கள் உங்களுக்கு ரெண்டு தடவை வருதுங்க. எச்சரிக்கையாக இருந்துக்கோங்க. என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, மே ஒன்றாம் தேதி மத்தியானம் மூணு மணி பதினேழு நிமிஷத்துக்கு சந்திரன் மிதுன ராசிக்கு போகும்பொழுது சந்திராஷ்டமம் துவங்கிறது. மே மூணாம் தேதி காலை ஆறு மணி முப்பத்தி ஏழு நிமிஷம் வரைக்கும் சந்திராஷ்டமம் இருக்குது. அதுக்கப்புறம் மாத கடைசியில் இருபத்தி எட்டு மே இருபத்தி எட்டு மதியம் ஒரு மணி முப்பத்தாறு நிமிடம் முதல் மே முப்பது மதியம் மூன்று மணி நாற்பத்தி இரண்டு நிமிடம் வரை சந்திராஷ்டமம் இருக்குது. அந்த நாட்களில் கவனமாக இருக்கணும். ஏன்னா எட்டாம் இடத்திற்கு குரு குருவோடு சேர்ந்த சந்திரன் உங்களுக்கு வார்த்தைகளில் பலத்தை கொடுத்தாலும் வருமானத்தை கொடுத்தாலும் அடுத்தவங்களை எதிரிகளை உருவாக்கக்கூடிய வகையில் இருக்காங்க. அதனால கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க பேசக்கூடிய வார்த்தைகளில். இந்த விருச்சிக ராசிக்கு இந்த மாதம் எப்படி இருக்கும்? குடும்பத்தில் சுப விஷயங்களின் பேச்சுவார்த்தைகள் துவங்கக்கூடிய நேரம். வீட்டில் வந்து இளம் வயது ஆண் பெண்கள் இருந்தாங்கன்னா, இந்த விருச்சிக ராசியில் பிறந்த பசங்க இருந்தாங்கன்னா வீட்டில் பொண்ணு பார்க்க ஆரம்பிச்சிருவாங்க. பைய பண் பொண்ணுங்க இருந்தாங்கன்னா பசங்களை பா மாப்பிள்ளை பார்க்க ஆரம்பிச்சிருவாங்க. உங்களுடைய வேலை சார்ந்த விஷயங்கள் நீங்கள் பாட்டுக்கு வேலையை பாருங்கள், நான் பார்த்து பொண்ணு பார்த்து வைக்கிறேன், மாப்பிள்ளை பார்த்து வைக்கிறேன்னு சொல்லுவாங்க. ஸோ வேலையும் உங்களுக்கு சாதகமாக இருக்குது. அஷ்டமஸ்தானத்துக்கு குரு போகிறாரே, அப்போ பத்தாம் இடத்திற்கு லாபஸ்தானம். அதனால் தொழில் ரீதியாக உத்தியோக ரீதியாக லாபங்கள் பெருகக்கூடிய யோகம். இத்தனை நாளாக நீங்கள் வந்து ஒரு ஒரு வித பதவியில் இருப்பீங்க. இப்போ பெரிய பதவியில் போயிட்டு எதிரிகளை எல்லாம் அடக்கி ஆளக்கூடிய ஆற்றல் ஏற்படும். அதனால் உங்களுக்கு வருமான அதிகரிப்பு ஏற்படும். மேனேஜ்மெண்ட்டே உங்களை கூப்பிட்டு வாங்க சார், நாம் வந்து என்னோடய கம்பெனியில் நீங்கள் ஒரு டைரக்டர்ஷிப் எடுத்துக்கோங்க அப்படிங்கிற அளவுக்கு கூட உங்களுக்கு வருமான அதிகரிப்பு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சில பேர் உங்களுடைய வேலை ரீதியாக, ஏன்னா தசமஸ்தானாதிபதி உச்சமாக இருக்கார் சூரியன் மாதம் முற்பகுதியில், அதுக்கப்புறம் ஏழாம் இடத்துக்கு வரப்போகிறாரு. இதனால உங்களுக்கு அலுவலக ரீதியாக மேனேஜ்மெண்ட் லெவலில் உங்களுக்கு மரியாதைகள் கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. சனியின் பார்வையில் சூரியன் இருக்கிறதுனால, அதாவது மாத பிற்பகுதியில் சனியின் பார்வையில் சூரியன் வரும்பொழுது உங்களுடைய மேனேஜ்மெண்ட்டில் சில மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்ஸ் வரும். அது கொஞ்ச நாளைக்கு கவனமாக இருந்துட்டீங்கன்னா பிரச்சனை இல்லை. குடும்ப தலைவிகளை பொறுத்த வரைக்கும் குடும்பத்தில் சுப நிகழ்வுகள் ஏற்படுகின்ற வாய்ப்புகள் இருக்குது. குழந்தைகள் சார்ந்த விஷயங்களில் குழந்தைகளுடைய ஆரோக்கியத்தில் கவனமாக இருந்துக்கோங்க. குழந்தைகள் வெளியில் நிறையா சுத்த வேண்டியது இருக்கும். வேலைக்கு போகிற பசங்களாக இருந்தால், வேலைக்கு போகிற பொண்ணுங்களாக இருந்தால் நிறையா ட்ராவல் பண்ணுவாங்க, வேலை ஜாஸ்தி இருக்குது. அவங்க விஷயத்தில் அவங்களுக்கு பதவி உயர்வு வரும், லாபங்கள் பெருகும். ஆனால் அவங்க நட்பு விஷயத்தில் கொஞ்சம் கவனமாகவே இருந்துட்டுருங்க. ஏன்னா குழந்தைகளுடைய நட்பை கண்காணிப்பது பெற்றோரின் கடமையாக இருக்கும். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ஏழாம் இடத்திற்கு சனி பார்வை இருக்கிறதுனால உங்களுக்கும் உங்கள் வாழ்க்கை துணைக்கும் மாத பிற்பகுதியில் அன்வான்ட் ஆர்குமெண்ட்ஸ் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த ராசியில் பிறந்த உத்தியோகஸ்தர்கள் மேலதிகாரிகளுடன் கருத்து மோதல் ஏற்படுகின்ற சூழ்நிலை இருந்தாலும் எந்த விதத்திலும் குறைபாடு இருக்காது. ஏன்னா வருமானம் ஜாஸ்தி ஆகிட்டு இருக்குங்க, அதனால் கவலைப்பட வேண்டாம். ஸோ மொத்தத்தில் வார்த்தைகளால் வெற்றிகள் ஏற்படுகின்ற சிறப்பான மாதமாக இருக்கும். நிலம் சார்ந்த தொழில் செய்பவர்களுக்கு நிலத்தில் முதலீடு செய்யறதுக்கு உண்டான வாய்ப்பு வருது. நிலம் சார்ந்த முதலீடுகள் அதிகரிப்பதன் மூலமாக உங்களுக்கு வீடு கட்டுறதுக்கு, வீடு வாங்குறதுக்கு, வீடு புது வீடு குடி போகிறதுக்கு, புதுசாக கார் வாங்குறது, புதுசாக டூ வீலர் வாங்குறது, இதெல்லாம் நடக்கிறதுக்கு உண்டான சுப செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதிகமாக மொய் எழுதுறதுக்கு, அதிகமான தான தர்மம் செய்கிறதுக்கெல்லாம் இது சாதகமான நேரம். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் விருச்சிக ராசியில் பிறந்தவர்களுக்கு உண்டான பரிகாரம் என்ன பரிகாரம் பண்ணால், எங்களுக்கு சின்ன சின்ன சங்கடங்களும் இல்லாமல் இருக்கணும், எங்களுக்கு நிம்மதி வேணும் சார். ஏன்னா பணம் இல்லாமல் இருந்தோம், அவமானம் இருந்தது, இப்போ பணம் வந்துடுத்து நிம்மதி இல்லாமல் போகக்கூடாது அப்படின்னு சொல்லக்கூடிய விருச்சிக ராசி நண்பர்களுக்கு உண்டான பரிகாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முடிஞ்சவங்க அம்பாள் வழிபாடு செய்யுங்க. யார் முடிஞ்சவங்க அப்படின்னு சொன்னால், பெரிய பெரிய பழங்காலத்து கோயில்கள் இருக்கும். அதாவது திருச்சியில் வந்து தாயுமான சுவாமியில் அந் அங்கே இருக்கக்கூடிய கோயில், மதுரையில் இருக்கக்கூடிய மீனாட்சி அம்மன் கோயில், திருநெல்வேலியில் இருக்கக்கூடிய கோமதி அம்மன் கோயில், கன்னியாகுமரியில் இருக்கிற அந்த கோயில் கன்னியாகுமரி கோயில், இந்த மாதிரி பெரிய பெரிய கோயில்களில் இருக்கக்கூடிய அம்மன் சன்னதிக்கு சென்று வழிபட்டு வாருங்கள். உங்கள் ஊரில் ஏதாவது கோயில் இருக்கா, அந்த கோயிலில் காமாட்சி அம்மன், காஞ்சி காமாட்சி அம்மன், இந்த மாதிரி எல்லா தெய்வங்கள், பெண் தெய்வங்களை வழிபட்டு வாருங்கள். உங்களுக்கு அவமானங்கள் இல்லாத பணப்புழக்கம் அதிகரித்து குடும்ப ஒற்றுமை ஏற்படுகின்ற மாதமாக எந்த தெய்வத்தை வணங்கினாலும் பெண் தெய்வத்துக்கு முதலிடம் கொடுப்பதன் மூலமாக உங்கள் வாழ்க்கையில் உங்கள் அம்மாவையே முதல்ல தெய்வமாக வழிபட்டுட்டு வாங்க. இதன் மூலமாக உங்களுக்கு ஆரோக்கிய முன்னேற்றம், குடும்ப ஒற்றுமை மட்டுமல்லாமல் உங்களுடைய மதிப்பு உயருகின்ற மாதமாக அமைந்திடும். இந்த மே மாத ராசி பலன்கள் உங்கள் அனைவருக்கும் நற்பலன்களை தரும் என்பது நம்பிக்கை. ஏன்னா நிறைய பேர் வந்து கடந்த காலங்களில் நிறைய பேர் என்கிட்ட தனிப்பட்ட முறையில் அவங்களுக்கு மாதாந்திர பலன்கள் ரொம்ப அனுகூலமாக இருக்குது, உதவிகரமாக இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. மேலும் உங்களுக்கு உங்களுடைய தனிப்பட்ட பலன்களை அறிந்து கொள்ளும் விருப்பம் உள்ளவர்கள் நம்மகிட்ட கீழே கொடுக்கப்பட்டுள்ள தொலைபேசி எண்களில் வாட்ஸ்அப் மூலமாகவோ டைரக்ட் அப்பாயின்மெண்ட் மூலமாகவோ தொடர்பு கொண்டு அணுகலாம். இதை தவிர இந்த சேனலை பார்க்குறவங்க அனைவரும் உங்களுடைய தினப்பலன், மாதாந்திர பலன்களை, வாராந்திர பலன்களை உடனுக்குடன் உங்களிடம் வந்தடைவதற்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணினவங்க அந்த ஆல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிவிட்டு அதில் நோட்டிஃபிகேஷன் ஆல்னு எனேபிள் பண்ணுங்கள். பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிவிட்டு ஆல் ப எனேபிள் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணவங்க ஒவ்வொரு வீடியோஸையும் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய எந்த கமெண்ட்டாக இருந்தாலும் சரி, நெகட்டிவ் கமெண்ட்டாக இருந்தாலும் நம்ம வரவேற்கிறோம். ஆனால் யாராக இருந்தாலும் சரி மரியாதையுடன் கமெண்ட் பண்ணுமாறு கேட்டுக்கொள்கிறேன். ஏன் மரியாதையோடு அப்படின்னா, நீங்கள் எனக்கு மரியாதை கொடுக்கணுங்கிற அவசியம் இல்லை. ஆனால் உங்களுடைய தராதரம் அந்த இடத்துல குறையிறது. உங்களுடைய தகுதியை நீங்களே குறைத்து கொள்ளக்கூடாதுங்கிறதுக்காக தான் மரியாதையோடு கமெண்ட் பண்ணுங்கன்னு. சில பேர் தவறான வார்த்தைகளை பயன்படுத்துகிறாங்க. தவறான வார்த்தைகளை பயன்படுத்தப்படும் கமெண்ட்டுகள் ரிமூவ் செய்யப்படுங்கிறதையும் நான் இங்கே தாழ்மையோடு தெரிவித்துக் கொள்கிறேன். இதன் மூலமாக இந்த மாதத்தில் உங்கள் அனைவருக்கும் இந்த வருங்கா வருகின்ற மாதங்களில் அனை அனைத்திலும் உங்களுக்கு நற்பலன்கள் ஏற்பட வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.